ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய. திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. திருவெம்பாவை 16வது பாடல். இந்த பாடல்ல இதுவரைக்கும் எனக்கு நல்ல கணவனை கொடு, எங்களுக்கு ஞானத்தை கொடு அப்படியெல்லாம் வரிசையா கேட்டுட்டு வந்த பெண்கள் இங்க தமக்காக அப்படின்னு மட்டும் இல்லாம இந்த உலகத்துக்காக அப்படின்னு ஒரு விஷயத்தை கேட்கிறாங்க. இப்போ நாம மட்டும் நல்லா இருக்கணும், எனக்கே கொடு எனக்கே கொடுன்னு கேட்டா மழை பொழியணும், இந்த உலகம் வளமாக இருக்கணும், பயிரெல்லாம் செழிக்கணும், அதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்ப அதுக்குண்டான வேண்டுதல்களும் இந்த உலகம் பூரா நல்லா இருக்கணும், லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ அப்படிங்கிறது நம்மளுடைய சனாதனத்தினதான இருக்கு. இங்க இந்த பெண்கள் மழை வரணும் அப்படின்னு வேண்டுறாங்க. மழை எப்படி வருங்கிற சயின்ஸ் அந்த பெண்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுதான் இங்க ஒரு வியப்புக்குரிய விஷயம். சும்மா மழை கொடு அப்படின்னு இறைவன் கிட்ட கேட்கல அவங்க. அவங்க எப்படி கேட்கறாங்க, அவங்களுக்கு மழை எப்படி பொழியுங்கிற சயின்ஸ் தெரிஞ்சிருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து கேட்கறாங்க. முதல்ல மழை பொழியணும்னா மேகங்கள் உருவாகணும். மேகங்கள் எங்க இருந்து உருவாகும்? கடல்ல இருக்கிற தண்ணீர் மேகமாக ஆகணும் இல்லையா? அதனால இங்க கேட்கிறப்பவே அந்த சயின்ஸை சொல்லி இது மாதிரி வந்து அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா மழையை அவங்க வெறும் மழையாக பார்க்கல. இயற்கையை எப்பவுமே அவங்க வெறும் இயற்கையாக பார்க்கறது இல்ல, இயற்கையோடு இணைந்து இருக்கக்கூடிய இறைவனையும் சேர்த்து தான் பாக்குறாங்க. எந்த ஒரு இடத்துலையும் குளத்தை பார்த்தப்ப அவங்க எப்படி பார்த்தாங்க? அந்த குவளை மலர்களும் தாமரை மலர்களும் பாம்புகளும் இருந்த இடம் அவங்களுக்கு எம்பிராட்டியும் எங்கோனும் போல தெரிஞ்சது இல்லையா? அதே போல இங்க மழை அவர்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னா, இப்போ என்ன ஏதாவது உங்களுக்கு நமக்கு அப்படியே அபண்டன்ட் வந்துச்சு கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்ம அதை அப்படியே மழையா கொட்டிருச்சு அப்படின்னு சொல்லுவோம். நல்லா பேசினா அப்படியே பேச்சு அப்படியே மழையா கொட்டுது அப்படின்னு சொல்லுவோம். கருணை மழையா கொட்டிட்டா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ எது வந்து உங்களுக்கு நிறைய கிடைச்சாலும் அது மழை மாதிரி கிடைக்கணும். மழையின் மாதிரி ஏன் கிடைக்கணும் அப்படின்னா, மழை வந்து அதுக்கு பேதங்கள் கிடையாது. இவங்க நல்லவங்க, இவங்களுக்கு மட்டும் பொழிவோம், அவங்க கெட்டவங்க, அவங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு ஒரு வயலை மட்டும் விட்டுட்டு இவனுக்கு இது கெட்டவனுடைய வயல், அதனால அந்த இடத்துல மட்டும் மழை பொழிய வேண்டாம் அப்படின்னு இருக்காது. எல்லாருக்கும் ஒரே மழைதான். அப்படிப்பட்டதுதான் இறைவனுடைய கருணையும். இங்கே மழை போல கருணையை வர சொல்லி கருணை போல மழையை கேட்கிறாங்க. மழை போல கருணையை கேட்டது போய் இங்க மழை பொழியணும்னு வேண்டுறாங்க. எப்படி கேட்கறாங்கன்னா, கருணை வரும் இல்லையா எங்களுக்கு, அந்த கருணை மாதிரி மழை பொழியணும்னு கேட்கிறாங்க. இந்த பாடல் ரொம்ப அற்புதமாக இருக்கும், அனுபவிச்சு பார்ப்போம். மழையை முதல்ல கூப்பிட்டு மழையே நீ வா அப்படின்னு கேட்கணும். மழையே நீ பொழி அப்படின்னு மழை கிட்ட பேசுறாங்க. அப்படிதான் இருக்கு இந்த பாடல்.
இறைவன் கிட்ட பேசல, மழையே நீ வந்து இப்படி பொழி அப்படின்னு கேக்குறாங்க. என்ன கேக்குறாங்க? முதல்ல அதுக்கு நீ என்ன செய்யணும் அப்படின்னா, மழை கிட்ட பேசுறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. மழை கிட்ட முதல்ல என்ன சொல்றாங்க? முதல்ல இந்த கடல் தண்ணீரை ஆவியாக்கி எடுத்துக்கோ. முன் இக்கடலை சுருக்கி, முதல்ல இந்த கடலை சுருக்கு, சுருக்குதல்னா ஆவியாக்குறது. இங்க முன் இக்கடலை சுருக்கி எழுந்து மேல போகணும் இல்லையா? அப்படி சுருக்கி மேலே எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து. உடையாள் அப்படின்னா நாமெல்லாம் உடைமைகள், இறைவன் உடையவர் அப்படின்னு பார்த்தோம். அவர் உடையார்னா அவள் உடையாள். நமக்கெல்லாம் ஓனர், நாமெல்லாம் ப்ராப்பர்ட்டிஸ், அவள் ஓனர். நாமெல்லாம் உடைமைகள், அவள் உடையாள். உடையாள் எப்படி இருப்பா? அவளுடைய மேனி கருப்பாக இருக்கும் உமையம்மையாக இருக்கிறப்போ. அப்போ உமை போல கருத்து, அதை வந்து எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து, உடையாளை போல திகழ்ந்து அப்படின்னா அப்படியே கரு கருன்னு நல்ல கருப்பா இருக்கிற மேகம் தான் மழை பொழியும். அதனால நல்ல கருப்பா எங்களுடைய அம்மா இருக்காங்களே அவங்கள மாதிரி நல்லா கருப்பாயிடு. அதுக்கு என்ன செய்யணும்? முதல்ல இந்த கடலை சுருக்கி மேலே எழுந்து உடையாள் போல நல்லா கருப்பாகி என்ன திகழ்ந்து, உடையாள் என்ன திகழ்ந்து, என்னுடைய உடையாள் இருக்காளே, எங்களுடைய தேவி இருக்காளே, அவளை கூட நல்லா கருப்பாயிடு. அதுக்கப்புறம் எம்மை ஆளுடையாள், எங்களை அடிமையாக கொண்டவள் இருக்கிறாளே அந்த தேவி, அவளுக்கு ஒரு சின்ன இடுப்பு தான், அழகான மெல்லிசான சிற்றிடையாள், சிறுமருங்குல்னு முன்னாடியே ஒரு பாடல்ல சொன்னார். இங்க அப்படி சின்ன இடுப்போடு இருக்கக்கூடிய அவளுடைய இடுப்பு மாதிரி மின்னல்களை ஏற்படுத்து. பொதுவாக தேவியினுடைய இடையே இல்ல பெண்களினுடைய இடையே மின்னல் போல இருக்கு அப்படின்னு சொல்றது ஒரு பழக்கம். மின்னல் அப்படி ஒரு மின்னல் கொடி மாதிரி இருக்கு அப்படின்னு, தட்டில்லதா சமருச்சிகி அப்படின்னு தேவிக்கே ஒரு நாமம் உண்டு. இங்க அப்படி மின்னல் போல இருக்கக்கூடியவள், அந்த மின்னல் மாதிரி தேவியினுடைய இடை மாதிரி மின்னலை ஏற்படுத்து. ஆளுடையாள் எம்மை ஆளுடையாள் இட்டு இடையின் மின்னி பொலிந்து. அப்போ முதல்ல மேகம் எப்படி இருக்கணும்? தேவி கலர்ல அப்படியே திகழணும். ரெண்டாவது அவளுடைய இடுப்பு எப்படி மெலிசா இருக்கோ அது மாதிரி மின்னலை ஏற்படுத்து. எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்து. அடுத்தது மின்னல் வந்தாச்சு, அடுத்தது என்ன வரணும்? இடி வரணும். எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி, சிலம்பில் சிலம்பி, சிலம்பு எப்படி ஒலி ஏற்படுத்துகிறோ அது போல ஒலி ஏற்படுத்தி. இங்க சிலம்புன்னு ஃபர்ஸ்ட் வர்ற சிலம்பு வந்து தேவியினுடைய சிலம்பு. அடுத்து சிலம்பி அப்படின்னு வர்றது ஒலி ஏற்படுத்துறது, தேவியினுடைய சிலம்பு மாதிரி ஒலி ஏற்படுத்து அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மழை என்ன பண்ணணும்னு இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
முதல்ல கடலை சுருக்கி மேலே எழுந்து தேவியை போல நல்லா கருத்துக்கணும். அப்பதான் மழை பெய்யறதுக்கு ரெடி ஆகும் இல்லையா? நல்ல என் தேவியை போல திகழ்ந்து எம்பிராட்டி மாதிரி எழுந்து உடையாள் மாதிரி திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்து, பொலிந்துன்னா நல்ல பொலிவாக காமிக்கிறது, பொலிவான நல்ல பளீர்னு மின்னல். அந்த மின்னல் எப்படி இருக்கணும்? தேவியினுடைய இடை மாதிரி இருக்கணும். எங்களை ஆளுடையாள் இருக்காளே, எங்களை எல்லாம் அடிமையாக்கியவள், அவளுடைய இடை மாதிரி மின்னி பொலிந்து எம்பிராட்டியினுடைய எம்பிராட்டி எங்களுடைய பிராட்டி இருக்கிறாளே, அவளுடைய திருவடி மேல் பொன்னன் சிலம்பு, அவளுடைய திருவடி மேல பொன்னாலான சிலம்புகள் இருக்கு, அந்த சிலம்புகள் சிலம்புவது போல ஒலி ஏற்படுத்தி, அதாவது இடி இடித்து. இப்ப என்னென்ன ஆயிடுச்சு? மேகம், நல்ல கருத்த மேகங்கள் வந்துடுச்சு, மின்னல் இடி வந்துடுச்சு. அடுத்தது மழையோட சம்பந்தப்பட்ட இன்னொரு விஷயம் வானவில். வானவில்லை ஏற்படுத்தணும். திருப்புருவம், திருப்புருவம் என்ன சிலை குலவி, சிலைனா வில்லு. அவளுடைய திருப்புருவம் இருக்கு இல்லையா, தேவியினுடைய திருப்புருவம் மாதிரி சிலை குலவி வானவில்லை ஏற்படுத்தி நந்தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா, எங்களுடைய ஆளுடையாள் இருக்கிறாளே தேவி, அவள் கூட இருந்து எப்பவுமே பிரியாத ஒருத்தர் இருக்கார். யார் அவர்? எம்பெருமான். எங்களை ஆளுடைய அந்த அம்மை இருக்கிறாளே, அந்த அம்மையில் தன்னில் பிரிவு இல்லாத, எப்பவும் அவளை விட்டு பிரியாமல் இருக்கக்கூடிய என் கோமான் அன்பர்க்கு, எங்களுடைய அரசன் இருக்கிறானே சிவபெருமான், அவனுடைய அடியார்களான எங்களுக்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய். இங்கே இறைவன் அவனுடைய அடியார்கள் நாங்கள், இறைவனுடைய அடியார்களாகிய எங்களுக்கு தேவியானவள் எப்படி முன்வந்து அருள் செய்கிறாளோ அது போல நீ முன் வந்து மழையை பொழி அப்படின்னு கேக்குறாங்க. இங்க நிறைய இடங்களை நம்ம பார்த்திருக்கோம். இறைவனுடைய அருள் ஆற்றல், அருள் சக்தி தான் தேவி. இறைவன் அருள் செய்யணும் அப்படின்னா தேவி மூலமாகத்தான் அருள் செய்கிறார். தேவிதான் அவருடைய அருள் சக்தி. இதை ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டா அவங்க ரெண்டு பேரும் வேற இல்லைன்னு தெரியும். இப்ப நான் இருக்கேன், எனக்கு பேசுறதுக்கு ஒரு சக்தி இருக்கு, நீங்க கேள்வி கேட்டா நான் பதில் சொல்றேன். அப்ப பேசக்கூடிய சக்திங்கிறது என்ன? அதுதான் தேவின்னு சொல்றோம். இப்ப நான் இருக்கேன், என்னுடைய பேசுற சக்தி இருக்கு, ரெண்டும் வேறு வேறையாக இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அப்போ இறைவன், இறைவனுடைய அருள் செய்யக்கூடிய சக்தி, அந்த அருளும் திறன் இருக்கே, அந்த அருள் ஆற்றல், அதுதான் தேவி. அப்போ எது முன்னாடி வரும்? அருள் ஆற்றல். இறைவன் மனசுல இவங்களுக்கு அருள் செய்யணும்னு நினைக்கிறப்போ அந்த அருள் ஆற்றல் முன்னாடி வந்து நமக்கு அருள் செய்யுது இல்லையா? அப்போ யாருக்கு? அடியவர்களுக்கு, எங்கோமான் அன்பர்க்கு, அந்த இறைவனுடைய அன்பர்கள் யாரு இருக்காங்களோ அவங்களுக்கு. அந்த இறைவன் எப்படிப்பட்டவர்?
எங்கள் பிராட்டியிலிருந்து கொஞ்சம் கூட பிரிய மாட்டார். எம்மை ஆளுடையாள் தண்ணீர் பிரிவிலா என் கோமான் அன்பர்க்கு. அப்படி இறைவன் மேல யாராவது அப்படி அன்பு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அவருடைய அருள் ஆற்றல் முன்னாடி வந்து அருள் செய்யுமா, அதுதான் தேவி. அதுபோல ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா என் கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழை ஏலோர் எம்பாவாய் அப்படின்னு கேக்குறாங்க. என் எம்பிராட்டி மாதிரியே கருத்த மேகமாக ஆகி எம்பிராட்டியினுடைய இடுப்பு மாதிரி மின்னல்களை ஏற்படுத்தி எம்பிராட்டியினுடைய தங்கத்தாலான சிலம்பு எப்படி சப்தம் ஏற்படுத்துகிறதோ அது போல சத்தத்தை இடியில் ஏற்படுத்தி எம்பிராட்டியினுடைய திருப்புருவங்கள் போல வானவில்லை ஏற்படுத்தி இறைவன் எந்த எம்பிராட்டியிடமிருந்து பிரியாமல் இருக்கிறானோ அவனுடைய அன்பர்களுக்கு அந்த எம்பிராட்டி எப்படி முன்வந்து அருளை பொழிகிறாளோ அதுபோல மழையை பொழி, மழையே நீ பொழியாய் அப்படின்னு கேக்குறாங்க. இங்க மழையை பொழி அப்படின்னு கேக்குறதுல இறைவனையும் எம்பிராட்டியையும் அந்த ரெண்டு பேரும் பிரிவில்லாமல் இருக்கக்கூடிய அந்த அர்த்தநாரீஸ்வர தன்மையையும் இந்த எல்லாவற்றையும் ஒரே பாட்டுல இந்த பெண்கள் ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. முன் இக்கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னஞ்சிலம்பில் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழை ஏலூர் எம்பாவாய். மழையை வேண்டக்கூடிய இந்த பெண்கள் இவ்வளவு அழகாக அந்த இயற்கையையும் இறைவனையும் இணைத்து தேவியினுடைய அருள் சக்தியை பற்றி தெரிந்து ஒரு அற்புதமாக மழையை கேட்கிறார்கள் அப்படிங்கிறத இந்த பாடல்ல நாம பார்க்கலாம். முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி போலிந்த எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னஞ்சிலம்பில் சிலம்பி திருப்பூருவம் என்ன சிலை கூலவி நந்தம்மையாளுடையாள் தண்ணீர் பிரிவிலா எங்கோமா நண்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோரெம்பாவாய். அடுத்த 17வது திருவெம்பாவை பாடலை அடுத்த பகுதியில பார்க்கலாம். Shri Mathre Namaha. சிவாய. திருச்சிற்றம்பலம்.